யாரு காரணம் இல்ல பொதுவான ஒரே ஒரு விஷயம் நாங்கள் கேட்ட இடத்துக்கு கொடுத்திருக்கலாம் மக்கள் அதிகமா கூடுவாங்க மக்களும் இட வசதியோட இருக்கணும் தலைவரும் வந்து பார்க்கணும் தளபதிய சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும் இன்னைக்கு அவர் ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வர செய்வாங்க அப்ப இடம் தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல மற்ற கட்சிக்கு இல்ல நீங்க எல்லா இடத்துல எவ்வளவு பெரிய இடத்த குடுக்கறீங்க அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க

ஒரு <laughs> பாதுல <laughs>